spirulina சாப்பிடுவதால் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகள். spirulina என்பது ஓர் கடற்பாசி வகையினை சேர்ந்தது. ஈரப்பதமான இடங்களில் வளரக்கூடிய இதில் விட்டமின் பி, சி, டி, இ போன்ற சத்துக்களும் chlorophyll, புரதம், கார்போஹைட்ரேட் போன்ற ஆற்றல் மிகுந்த ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது உடலில் உள்ள கொழுப்புகளை வேகமாக கரைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டுள்ளதால் டயட் ஃபுட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆஸ்ட்ரியோ ஆர்த்தரைடிஸ், மூட்டு வலி, வீக்கம் போன்ற பிரச்சனைகளை வராமல் தடுக்கவும், வந்துவிட்டால் குணப்படுத்தவும் spirulina பயன்படுகிறது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியினை தூண்டும் ஆற்றல் கொண்ட spirulina சளி, காய்ச்சல் போன்றவற்றால் அவ்வப்போது அவதிப்படுவோருக்கு சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. இதனை தொடர்ந்து சாப்பிட்டால் நினைவாற்றலும் மேம்படும். ஸ்பைருலினாவில் உள்ள chlorophyll மற்றும் antioxidants இளமையான செல்களை உடலில் தக்க வைத்து முதுமையினை தள்ளி போடுகிறது. ஸ்பைருலினாவில் ஜீரணத்திற்கு உதவும் என்சைம்கள் நிறைந்துள்ளது. அதனால் இது அஜீரண கோளாறுகளை குணப்படுத்தும். கொழுப்புக்கள் அதிகளவு இல்லாததால் சீக்கிரம் செரிமானமும் ஆகிவிடும். இரத்த சோகை பாதிப்பு உள்ளோர் ஸ்பைருலினாவை எடுத்துக்கொள்வது நல்லது. மேலும் இது நச்சுக்களை வெளியேற்றி உடலில் உள்ள உறுப்புகள் மற்றும் இரத்தத்தினை சுத்திகரிக்கிறது. இதிலுள்ள பைகோசயனோபிலின் மற்றும் chlorophyll பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுப்பதோடு இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். ஸ்பைருலினாவின் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வளமான மூலப்பொருட்கள் கொண்டுள்ளதால் புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கும் ஆற்றல் இதற்கு உண்டு.